Welcome to Anandhi Sri Home Kitchen. இன்றைக்கி மாங்காய் பச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு 2 மீடியம் சைஸ் இந்த மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் பெங்களூர் மாங்காய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப காயும் இல்லை, ரொம்ப பழமும் கிடையாது, மீடியமாக இருக்குது. அது ரெண்டு இது மாதிரி ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கோங்க. தோலோடு வச்சிங்கனாக்க கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தோல் எடுத்துகிட்டு போட்டோம்னா கொஞ்சம் ஜாம் மாதிரி இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டாக வரும். இதுக்கு ஒரு 100லேருந்து 150 வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். பியூர் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, கொஞ்சம் கடுகு, தேங்காய் ஒரு 2 பேர்த்த அரைச்சி வச்சுட்டுருக்கேன். நீங்கள் முத்தனை தேங்காவாக இருந்தால் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு, பெருங்காயம், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கு. கொஞ்சம் பெருங்காய பொடியும் அதில் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாங்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மஞ்சப்பொடி, கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாங்காய் வெந்து வரட்டும். கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வைங்க, அடி பிடிக்காமல் இருக்கட்டும். வெல்லத்தில் திட்டமான தண்ணி விட்டுக்கலாம். இந்த வெள்ளை கரைசலை வந்து அடுப்பில் தனியாக கொதிக்கட்டும். மாங்காய் இது மாதிரி வெந்துன்னு வரட்டும். அதுக்குள்ளே இந்த வெல்லமும் கரையட்டும். கரைஞ்ச பிறகு இதில் எடுத்து விடணும். சால்ட்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. மாங்காய் நல்லா வெந்தெடுத்து இந்த குழம்பு மிளகா அப்படிலாம் போட்டோமே அந்த வாசனையும் போயிடுத்து. இப்போ வெள்ளை கரைசலை நம்ம இந்த ஃபில்டரில் வடிகட்டிக்கணும். நான் இந்த வெல்லம் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். அதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு கலரி கலரி கொடுத்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த வெல்லம் இதோடு சேர்ந்து கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
மாங்காய் பச்சடி வெள்ளை பாகு விட்ட பிறகு ரெடி ஆகிடுது. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் கொதிக்க வச்சேன். இந்த மாதிரி இந்த அளவில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திட்டமாக இருக்கணும். இப்போ தேங்காய் எடுத்து 2 பெத்தை எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இதையும் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு கேஸை நிறுத்திடணும். தேங்காய் பால் விட்ட பிறகு ரொம்ப கொதிக்கக்கூடாது, கேஸை நிறுத்திடணும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி ரெடி.